ये दोस्तों, वहाँ पे कहते हैं। இது வந்து எந்த இடம்னாக்கா, நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க பாரு, பஞ்ச பாண்டவங்க வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க பாரு, அது இந்த இடம், அந்த பஞ்ச பாண்டவங்க வாழ்ந்த இடம். இது பேர் வந்து இந்திரபிரஸ்தா. இது வந்து இந்த சீல் ஒன்று பார்க்குறேங்க பாரு, சீலு இந்த உள்ள காட்டுறேன் பாரு, இந்த சீலு. இதில் தான் வந்து பாஞ்சாலி வந்து குளிச்சுட்டு இருந்த இடம். இந்த சீலில் தான் வந்து குளித்தாங்க. இன்னும் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இதை நல்லா சரி பண்ணி இதில் யாரும் இறங்காத மாரி பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போதைக்கு யாரும் உள்ளலாம் போக முடியாது, கிட்ட இருந்து பார்க்கலாம், அவ்வளோதான். இது இந்த இடத்து பேர் வந்து இந்திரபிரஸ்தா. இந்த இடம்.